ஆண்டி ஒரு சிறிய எறும்பு, ஆனால் பெரிய கனவுகள் கொண்டவன். மற்ற எறும்புகள் புற்றுக்கு அருகே உள்ள துண்டுகளை சேகரிக்கும் போது, ஆண்டி அப்பால் உள்ள உலகை ஆராய விரும்பினான். மூத்த எறும்புகள் பறவைகள், புயல் மற்றும் பெரிய உயிரினங்கள் போன்ற ஆபத்துகளைப் பற்றி எச்சரித்தன. ஆனால் ஆண்டியின் ஆர்வத்தை தடுக்க முடியவில்லை. ஒரு நாள் ஆண்டி வெளியே செல்ல முடிவு செய்தான். உயரமான புல்வெளியில் நடந்து, கூழாங்கற்கள் மீது ஏறி, ஒரு சிறிய ஓடையைக் கடந்தான். திரும்பும் தருணத்தில் அவன் ஒரு அற்புதமான காட்சியைக் கண்டான். தூரத்தில் ஒரு பெரிய, சாறு நிறைந்த பழம். அது அவன் இதுவரை பார்த்ததை விட மிகப்பெரியதாக இருந்தது. உற்சாகமடைந்த ஆண்டி புற்றுக்குத் திரும்பி உதவி கேட்டான். முதலில் மற்ற எறும்புகள் தயங்கின. ஆனால் ஆண்டியின் உற்சாகம் தொற்றுநோய் போல் பரவியது. ஒன்றாக சேர்ந்து அவர்கள் அந்த பழத்தை புற்றுக்கு உருட்டிச் செல்ல உழைத்தனர். அது எளிதான காரியமல்ல, ஆனால் அனைவரின் முயற்சியால் அவர்கள் வெற்றி பெற்றனர். ஆண்டியின் தைரியம் புற்று காலனிக்கு உணவை வழங்கியது மட்டுமல்லாமல் மற்ற எறும்புகளையும் துணிச்சலாக இருக்க ஊக்குவித்தது. இவ்வாறு துணிச்சலான சிறிய எறும்பு கனவு காணத் துணிந்து ஒன்றாக வேலை செய்யும் போது நம்மில் மிகச் சிறியவர்களும் பெரிய விஷயங்களை அடைய முடியும் என்பதை நிரூபித்தான்.